இங்கே பாருங்க முல்லைப்பூ செடி நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்குதுங்க. மிஷினில் வச்சு தைச்சிக்கிட்டு இருந்ததுனால அதெல்லாம் பூரா அழுக்காக இருக்குது. முல்லைப்பூங்க நம்ம செடியை தாங்க எல்லாம் உருகி விடணும். சீக்கிரமாக போர் போட்டு முடிச்சுட்டாங்க. நிறைய இருக்குதுங்க. பூவை பொறிச்சா கூட கட்டி வைக்கலாம். இப்போ காய கவர் எடுத்துகிட்டு வரேங்க. பூரா போர் போட்டு முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாக சீக்கிரமாக தண்ணி மேலே வந்துருச்சாட்டிருக்குதுங்க. தண்ணி நிறைய அந்த பக்கம் ஒளி வந்திருக்குதுங்க. தண்ணி எங்கள் போர் மாதிரியே சீக்கிரமாக தண்ணி நல்லா இருக்க மாட்டேக்கு வந்திருக்குது. பாருங்க, எங்கள் ஏரியா அமைதியாக இருக்குங்க. ஆனால் தெரியுதுங்களா போர் லாரி பைப்பெல்லாம் கழட்டுறாங்க, போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரே சவுண்டுங்க. அபி கார்டன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருங்க. அபி கார்டன் அழகாக லைட் எரியுங்க. நான் இன்னும் உள்ளேயே போனது இல்லைங்க. வாக்கிங் பூரா இங்கே தாங்க நடப்பாங்க. காலையில் நேரம் பார்த்தோம்னா இங்கே ஆளுங்க நடமாட்டம், வண்டி இதெல்லாம் அதிகமாக வராதுங்க. இங்கே இருக்கிறவங்க தானே போக வராமல் இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குதுங்க. அது ஆர்ச்செல்லாம் கட்டியிருப்பாங்க தங்கம் நகர்னு. அந்த சைடு தான் அதிகமாக வண்டி போகும். இங்கே ஒரு கேட் இருக்குதுங்க நம்மளுக்கு. நம்ம செடியை பாருங்க, பூவே ஒன்றையும் காணுங்க. எல்லாம் உருகி விடணுங்க. இங்கே இந்த மரமெல்லாம் பெரியவனும் சின்னவனும் வச்சதுங்க. பாருங்க, இந்த பொட்டியை தூக்கி தீ வைக்கலான்னு எல்லாம் நனைஞ்சு கிடக்குது. எங்கள் மியாமும் டிக்கியும் ரொம்ப பயந்து அலறி போயிட்டாங்க. இது வாங்க செஞ்சு வச்சுருக்குறாங்க. என்ன ஜூமில் வச்சுருக்கேன், எவ்வளோ பெருசு தெரியுது. செஞ்சு வச்சுருக்குறாங்க. அந்த கால் வந்து கடையர் கொடுத்து வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, விறகடுப்பு பொங்க வைக்கிறதுக்கு வாங்கினதுங்க. பூரா மழை பேஞ்சு மேலே இருக்கிற பெயிண்ட் பூரா அடிச்சிட்டு வந்திருக்குது பாருங்க தண்ணியில்.
டிக்கிமா அன்னடி செல்லா பயந்துட்டியாடி? பயந்துட்டீங்க வந்து ஒருத்துக்கிறியாடி தங்க புள்ளா? என்னடி செல்ல மயில நோடி மயில் மயிலுக்கு குளிக்க வைக்கிறக்கா ஆளே வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க யாரும். இவனை தாங்க காணோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். செல்ல பையன் உனக்கு குளிக்க வைக்கலாம்னா ஒரு ஆள் வேணுங்க. இவனுக்கு ஒரு பெல்ட்டு வாங்கணுங்க, அழகா ஒரு பெல்ட்டு, சின்னதாக கயிறு மாதிரி இருக்கிற சங்கிலி தான் வாங்கணுங்க. ரொம்ப கெட்டியான சங்கிலி போட்டோம்னா குட்டி இவன் பாருங்க, ஒரே அழுக்கு பையன், சீ சூற பையன். ஏ அழகி எங்கம்மா டிக்கி? ஆ என்ன செல்லம் கொஞ்சடி அடித்தங்க நீ வந்துடுவானுங்க எங்கள் வீட்டு சின்ன ஆள். பைக் கழட்டிட்டு இருக்கிறாங்க. போர் போட்டு முடிச்சு தண்ணி அங்கே நின்று வைப்பங்க. மேலே மேலே நம்ம அழகி மாதிரியே தான் டிக்கி மேலே வந்து தான் கக்கா போகிறானுங்க. அதை எப்படி மாற்றுறதுனே தெரியல எனக்கு. வந்துடுச்சுங்க எங்கள் சின்ன ஆள், தெரியுதுங்களா? நிற்கிறாங்க அந்த வீட்டுக்காரவங்க. ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா லாரிக்கடியில். ஆனால் எங் இந்த வேப்ப மரம் இருந்தது, இந்த பெரிய வேப்ப மரம் தெரியுது பாருங்க. இந்த வேப்ப மரம் சின்னதாக குச்சியாட்டம் இருந்ததுங்க. எவ்வளோ பெருசாங்க இருந்தது மரம். ஏங்க நீங்கள் எப்படி காமிக்கிறதுங்க, சின்ன குச்சி மாதிரி தாங்க இருந்தது நாங்கள் வீடு கட்டி வரும்போது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுன்னு வேப்ப மரம். இத்துணூண்டு இருந்ததுங்க. நாங்கள் போர் போட்டது எப்போங்க, எங்கள் போர் இங்கே கீழே தான் இருக்குதுங்க. வா வாசலில் தான் அந்த கார் நிற்கிற இடத்துல தான் போர் இருக்குதுங்க. எங்கள் வீட்டில் போர் இங்கே ஓடும்போது தண்ணி அங்கே வரைக்கும் போச்சுங்க. அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்க, அது வரைக்கும் போச்சு போர் தண்ணி. பாருங்க அங்கே தெரியுது பாருங்க, அங்கே ஒரு மரம். இங்கே இந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் இன்னொரு மரம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் போச்சுங்க தண்ணி. அப்படியே ஆச்சரியமாக எல்லாம் அவங்களே சொன்னாங்க, நாங்கள் போர் போட்டதுலேயே இதுதான் சீக்கிரம் வந்துருச்சு. நானூறு அடி ஓட்டங்க, அதுக்கு மேலே போட முடியலைங்க. தண்ணி எது கழிச்சிட்டு வருதுன்னு சொல்லி போதுங்க அப்படின்ட்டாங்க அவங்களே. ஐநூறு அடி ஓடுக்கலாம், தண்ணி ஈது இல்லாத போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, இதே போதும், இதுக்கு மேலே போட முடியல, தண்ணி எது கழிச்சிட்டு வருது அப்படின்னாங்க.
பாருங்க, அங்கே தான் கிணறு இருக்குதுங்க. அந்த மரத்துக்கடியில் கிணறு இருக்குது. இந்தெல்லாம் கரைங்க, அப்படியே அந்த பக்கம் பூரா கரை தான், எல்லாத்துலேயும் செடி. ஓகேங்க, எங்கள் வீட்டு சின்ன மண்டை வந்துருச்சுங்க. நீ வந்தோடனே ஃபோனை பிடுங்கிட்டு ஓடிடுவான். நான் ஆஃப் பண்ணிடுறேங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, அந்த இதெல்லாம் பிடிச்சி கொண்டாந்து இங்கே ஓ ஓட்டிருக்கிறான் பாருங்க. அந்த மஞ்சி நார் இருக்குதல்லங்க, தேய்ச்சி குளிக்கிறது. நான் அது வந்து இந்த இந்த சலதாரையெல்லாம் கழுவுறக்கு அதை தேய்ச்சி கழுவுவேங்க. அந்த சீமாரே இல்லைங்க, வாசு போடுற சீமாறு. எப்போ பார்த்தாலும் இந்த மட்டையை எடுத்துகிட்டு வந்தால் நான் உருகி வச்சுக்குவேங்க சீமார் குச்சி. இந்த இடத்துல எனக்கு நேரம் இல்லாதனால எடுத்துகிட்டே வரலைங்க. இல்லைன்னா கொழுந்தியா காட்டுலையோ இல்லை கொழுந்தனார் காட்டுலையோ வந்து மட்டையை எடுத்துகிட்டு வருவாங்க. தென்னை மட்டை வந்துச்சு, ஆளை காணோம், உள்ளே போயிட்டு வருவான்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, பாய்.